திருவள்ளூர் மாவட்டத்தில் உப்பு தொழிற்சாலை பூண்டியில் தொடங்க இருக்காங்க சார். அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கான உங்களோட கருத்து என்ன சார்?
உண்மைதான், பூண்டியில் வந்து உப்பு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறத பற்றி கேட்குறீங்க. எதிர்ப்பு பெருசாக இருக்குது. ஆனால் மக்களுடைய மனநிலையே மாறிட்டு வருதுங்க. இந்த அரசியல், பித்தலாட்ட அரசியல், சுயநல அரசியல் காரணமாக அந்தந்த கட்சிக்கு ஒவ்வொரு பிரிவு இருக்குது. மீனவர் பிரிவு, வழக்கறிஞர் பிரிவு, கட்டட பிரிவு, தொழிலாளர் பிரிவுன்னு நிறைய பிரிவு இருக்குது. அந்தந்த பிரிவை வச்சு மீனவர் பிரிவுன்னு இருக்குது. அந்தந்த துறையில் இருக்கிற வளர்ச்சியை அந்த துறை மக்களை வச்சு எதிர்ப்பு அரசியல் பண்ணுறது இப்போ ஒரு ஃபேஷனாக வந்துட்டு இருக்கு. எதற்கெடுத்தாலும் பரந்தூருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, 8 வழி சாலைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, எதுக்கெடுத்தாலும் எதிர்ப்பு. அது அந்த போக்கு நிறுத்தப்படணும். கடந்த காலத்தில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கன்னியாகுமரியில் ஒரு துறைமுகத்தை கொண்டு வரணும்னு போராடினார். எவ்வளையோ 10,000 கோடி. கன்னியாகுமரியினுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரமே மாறி இருக்கும், நிலைமையே மாறி இருக்கும். அப்பேற்பட்ட பெரிய ஒரு நிலையை நம்ம இழந்துட்டோம். இப்போ அது வந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி விழிஞ்சம் துறைமுகம் என்று கேரளாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது எவ்வளவு பெரிய தமிழகத்திற்கு ஒரு இழப்பு. இது போன்ற போயிட்டே இருந்ததுன்னா வெஸ்ட் பெங்கால் மாதிரி, கேரளா மாதிரி மத்திய அரசு கொண்டு வரும் திட்டம் ஆரம்ப காலத்திலேயே தமிழகத்தை புறக்கணிக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்கின்ற ஆபத்தை மக்கள் உணர வேண்டும். எதுக்கத்தாலும் எதிர்ப்பு பண்ணக்கூடாது. இப்போ கூட பாருங்க, அந்த உப்பு தொழிற்சாலையில் சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லுவாங்க, கடல்ல இருக்கிற உப்பெல்லாம் வத்தி போயிடுன்னு கூட சொல்லுவாங்க. ஆச்சரியப்படுத்திக்கல. தயவு செய்து ஒவ்வொரு திட்டத்திற்கும் வந்தாலும் அதுல சிறப்பு இருக்கு, பாதிப்பு இருக்கு. அந்த பாதிப்பை மட்டும் நாம் மனதில் கொள்ளாமல் சிறப்பை மனதில் கொண்டு நாம் எதிர்காலத்தில் வரும் திட்டத்தை ஏற்க வேண்டும். வரும் ஆபத்துகளை தடுப்பதற்கு முயற்சிகளையும் திட்டங்களையும் தீட்ட வேண்டுமே தவிர கண்ணை மூடிக்கொண்டு எதிர்ப்பது தவறு என்பதுதான் namadhurimai kakkum katchiயினுடைய நிலைப்பாடு.